Welcome to our academy. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவா சீரீஸில் வந்து பெரியாரை பற்றி இந்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். சரி போகலாம், அது உள்ள பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கே பிறந்தாரு, என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் என்னென்ன போராட்டங்கள்ன்றாரு அவருக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. பெரியார் பற்றி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு யூனிட் எயிட்டில் கம்பல்சரி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் இதை பற்றி கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதனால் நல்லா வாட்ச் பண்ணுங்க. அதையே ஃபர்ஸ்ட் பாருங்கள், பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எங்கே எங்கே பிறந்தாரு, சரிங்களா, எந்த வருஷன்றது மாதிரி கூட கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, சரிங்களா, செப்டம்பர் பதினேழு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் பிறந்திருக்காரு. அவருடைய தாய்மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னட மொழி தான், கன்னட மொழி தான் பேசுகிறார் அவர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அப்பா அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடப்ப நாயக்கர். அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தாழி அம்மாள் அவங்களுடைய அப்பா அம்மா பேர். அது ஞாபகம் வச்சுங்க. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை வணிகம் என்ன வேலை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகம் பண்ணுற வேலை தான் பார்த்தார். என்ன வேலை செஞ்சார்? ட்ரேடிங் பண்ணுற வேலை தான் அவர் பார்த்தாரு. அடுத்து பாருங்க, ராமசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது வயசுல என்ன பண்ணுறாரு, மேரேஜ் பண்ணிக்கிறாரு. யாரை கல்யாணம் பண்ணுறாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தா நாகம்மை. அந்த நாகம்மை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல செத்து போயிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க. அடுத்து பாருங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேபி, ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பிறக்குது. அவங்க ஐந்து மாதமே இருக்கும்போது அந்த குழந்தையானது இறந்து போய்விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருப்பி வந்து ரெண்டாவது மேரேஜ் எப்போ பண்ணுறாரு பாருங்க, ஏப்ரல் ஒம்பது நைன்டீன் ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மையை வந்து இவர் கல்யாணம் பண்ணுறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மணியம்மை வந்து இவர் அவர் வந்து தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் திராவிடர் கழகம், அந்த இயக்கத்தை வந்து பெரியார் போனதுக்கு அப்புறமா அந்த திராவிடர் கழகத்தை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வந்து பார்த்தா நம்ம இது பண்ணுவாங்க, ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. Social work left by him, அவங்க இது வாங்கினதுக்கப்புறமா இவர் பார்த்துருப்பாங்க. அடுத்து பாருங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. சோசியல் ரீஃபார்மர்கள், பொலிட்டிஷியனாக வந்திருக்காரு, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், இதெல்லாம் எதுவுமே ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதனால இவர் என்ன சொல்றாங்க பாருங்க, father of the modern Tamil Nadu, father of the modern Tamil Nadu, நவீன தமிழ்நாட்டினுடைய தந்தை யாருன்னா இவர் தான். அது மட்டும் இல்லாமல் ரேஷனலிஸ்ட், பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் எப்போ இறந்து போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா December twenty four nineteen seventy த்ரீல இறந்து போறார், நைன்டி ஃபைவ் ஏஜில். அதுக்கடுத்து பாருங்க, இவருக்கான ஸ்டாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா யார் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு பண்ணுறது மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ரேஷனலிஸ்ட்ன்றது என்னன்னா பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன். ஓகேங்களா? அப்போது அவருடைய இளமை விஷயம் ஓவராலாக கொடுத்துருக்க விஷயம் பார்த்தோன்னா இந்த எக்ஸாம்பிள் இந்த அஞ்சல் இது கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துல ஒரு அஞ்சல் தலை இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பர்த்டே வந்து செப்டம்பர் பதினேழு. இந்த செப்டம்பர் பதினேழு பார்த்தீங்கன்னா தற்போது அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி தினம், சோசியல் ஜஸ்டிஸ் டேன்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போது இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். சில சமூக நீதி தினம், சமூக நீதி தினம் சமூக நீதி தினம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசாங்கம் அதை அறிவிச்சிருக்காங்க. அந்த வரி கூட எக்ஸாம்பிள் உங்களுக்கு கேட்பாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது இது tamil எல்லாமே கொடுத்துருக்கோம், அதை வாட்ச் பண்ணிங்க. அடுத்து பாருங்க, சரி, இவருடைய இளமை பருவத்தில் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கப்பள்ளிக்கு அனுப்பப்பட்டார். பார்த்தீங்கன்னா அவருடைய வயது ஆறு வயசு, தொடக்கப்பள்ளிக்கு போறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா திண்ணை பள்ளியில தான் அப்போ படிச்சாங்க. திண்ணை பள்ளி, திண்ணை பள்ளியில தான் அவர் படிச்சார். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயதில் பள்ளி படிப்பை நிறைவு செய்கிறார். அதாவது ஐந்து ஆண்டுகள் மட்டுமே பள்ளிக்கு செல்கிறார். அதாவது ஈரோடு நகராட்சி பள்ளியிலையும் அவர் படிச்சிருப்பார். ஏன்னா திண்ணை பள்ளி என்பது தொடக்க கல்வி. ஈரோடு நகராட்சி பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயது வரைக்கும் தான் படிக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா செய்யக்கூடிய வணிக தொழிலுக்கு என்ன பண்ணாரா மீண்டு வந்துடுறார். பன்னெண்டு வயதுல அவருடைய தந்தையினுடைய வணிக தொழிலில் அவர் ஈடுபட்டார். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு மூணு லாங்குவேஜ் கிளியராக தெரியும். கன்னடம், தெலுங்கு, tamil, மூன்று திராவிட மொழிகளையும் பேசும் திறன் கொண்டவர் இவர். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஐந்து ஐந்து வருடங்கள் மட்டுமே பள்ளிக்கு சென்று படித்தார். அடுத்து சரி, இந்த பெரியார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி அப்படின்னு படித்தோம். ராமசாமி நாயக்கர் தான் அவருடைய இயற்பெயர். அந்த ராமசாமி நாயக்கருக்கு ஏன் பெரியார் என்ற பேர் யார் கொடுத்தாங்கன்னு வாழ்க்கை எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு போராட்டம் நடந்தது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அந்த காலகட்டத்தில். இந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம். அதாவது ராஜாஜி அரசாங்கம் என்ன பண்ணா மூன்றாவது மொழியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அதுக்கு எதிர்த்து போராடுவார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்திய ஏகாபத்தினுடைய கலாச்சாரமானது இங்கே தமிழ்நாட்டில் பரப்பப்படும் என்ற அச்சம் அவருக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தை வந்து தலைமை தாங்கி நடந்தது இவர் தான். அந்த இவருக்கு வந்து பெரியார்னு வந்து பட்டம் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பெண்களுமே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம் தான். யார் பாருங்க, மறைமலை அடிகள். அதாவது நீலாம்பிகை அம்மையாரினுடைய தலைமையில் நடைபெற்ற தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டின் போது ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம தர்மம்மாள் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு பெண்மணிகளையுமே என்ன பண்ணுவாங்கன்னா பெரியார் என்ற பட்டத்தை ரெண்டு பெண்மணிகளையும் கொடுப்பாங்க. தர்மம்மாள் ஒன்று, நீலாம்பிகை அம்மையார் ஒன்று. ஓகே, அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரியார் என்ற சொல்லுக்கு என்ன மீனிங் கொடுக்குறாங்க பாருங்க, மதிக்கத்தக்க ஒருவர், அதாவது மூத்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்டர், ரெஸ்பெக்டபிள் பர்சன் அப்படின்னு கூட கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம் தான். பெரியார் என்ற பட்டம் வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேர் பெண்மணிகள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, இவருடைய காசி பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு பயணம் போறாரு. உங்களுக்கே தெரியும், நம்முடைய இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புனித தலங்களாக சொல்லக்கூடிய காசிக்கும் போவாங்க, அங்கே இருக்கிற ராமேஸ்வரத்தில் வருவாங்க. அது மாதிரி இவர் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா காசிக்கு போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய சிவன் ஆலயமான காசி விஸ்வநாதன் ஆலயத்திற்கு புனித பயணம் மேற்கொள்கிறார்.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சில சடங்குகள்லாம் பார்க்குறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிச்சை எடுத்தல், நதிகளில் வந்து பார்த்தா சடங்குகளை வந்து பார்த்தா மிதத்தல் என்கின்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறுவதை பார்வையிட்டார். அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அந்த விஷயங்கள்லாம் பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அங்கேயே ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் பண்ணாங்க. ஓகேவா? பிராமணர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் ஒடுக்கி இருக்காங்க. அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. பட் அது மட்டும் இல்லாமல் அதனுடைய நிகழ்வு தான் அவருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முன்னேற்ற பாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முற்போக்கான கருத்துக்களை நம்ம கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள தோன்ற எண்ணம் என்பது இந்த காசி பயணம் தான், வேற ஒரு காரணமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த முறையை வந்து இவங்க பயன்படுத்துறாங்க, மூட நம்பிக்கைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணா உடைச்சி எரிந்து வந்து யார் பார்த்தீங்கன்னா பெரியார் தான் உடைச்சாரு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து பார்த்தீங்கன்னா முதலில் அறியப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா எங்க காங்கிரஸ் தான் முதல் முதல்ல ஜாயின் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாயின் பண்றாரு. ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ்ல வந்து எப்போ ஜாயின் பண்றான்னு கேட்பாங்க. மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா E V Ramasamy join the Indian National Congress ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஜாயின் பண்றாரு. சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி என்ன இருந்தார் சரிங்களா? ஒரு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ்குள்ள சேர்றாருன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினராக இருந்திருக்காரு பாருங்க. Chairman of the Erode municipality, நகராட்சி மன்ற தலைவராக கூட இருந்திருக்காரு. நகராட்சி மன்ற தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியில் குடிநீர் வழங்கும் திட்டம் இந்த இந்தியாவிலேயே முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வழங்கும் திட்டத்தை வந்து கொண்டு வந்தது யாருன்னா அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அது வந்து எக்ஸாம்பிளும் கேட்டுருங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னே ஏகப்பட்ட போராட்டங்களை அவர் பண்றார் பாருங்க. காதி உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தியிலிருந்து நெய்யப்பட்ட ஆடை, நெசவாளர்கள் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஆடைகள் தான் காதிகள் சொல்லுவாங்க. அதை தான் நம்ம உடுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து யாருடைய கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியருடைய கொள்கை. அந்த கொள்கையை இவர் ஃபாலோ பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பைகாட்டிங் பிளாக் ஷாப், கள்ளுக்கடை மறியல் போராட்டம். அது வந்து பைகாட்டிங் ஷாப் த அந்நிய துணிகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடாது, boycotting stop selling foreign cloth அதெல்லாம் வாங்கக்கூடாது. அபாலிஷன் ஆஃப் the untouchability, தீண்டாமை ஒழிப்பு, இது மாதிரி எல்லா அவருடைய கொள்கைகளை வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் காந்தியினுடைய தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய இவர் அவர் சொன்ன பேச்சை கேட்டு நம்முடைய பெரியாருடைய அம்மா எண்பது எண்பது வயசு இருக்கும், அந்த அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா காதி அணி வந்து பார்த்தீங்கன்னா காதி உடையை வந்து அணிந்திருப்பாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பாருங்க நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், அதாவது ஒத்தியாமை இயக்கத்திலும் அவர் கலந்துக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டில் வந்து பாருங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், Black shop picket in Erode, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று கள்ளுக்கடை மறியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கள்ளுக்கடை மறியல் என்ன பண்ணாலும் இவரை கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க. பட் இருந்தாலும் அந்த என்ன சொல்ற மாதிரி அந்த ஆன்டி லிகர் கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருடைய தோப்புல இருக்கக்கூடிய ஐநூறு தென்னை மரங்களை வெட்டியிருப்பார். சரி, அதில் கவுண்ட் வந்து ஒரு இதுவாக இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. ஐநூறு தென்னை மரங்களை வந்து நான் வெட்டி ஒரு முன்னுதாரணமான சில போராட்டங்களை அவர் நடத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ரெண்டு பெண்மணிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா நாகம்மாள், அவருடைய சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணம்மாள். இவர் ரெண்டு பேர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணி அந்த போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் என்ன சொல்லுவாங்க, அந்த கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை கொஞ்சம் நிறுத்துப்பா பெரியார் அப்படின்னு கேட்கும்போது ராமசாமி நிறுத்துப்பான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா, இந்த போராட்டமானது என்னுடைய கையில் இல்லை, அது வந்து பார்த்தா ஈரோட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெண்மணியுடைய கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ண ஒதுங்கி போயிடுவார். சரிங்களா? அப்போ இந்த போராட்டத்தை வந்து தலைமை தாங்கி நடத்துறது பாருங்க ரெண்டு பெண்மணிகள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாகம்மை மற்றும் கண்ணம்மாள், மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாருங்க எந்த மெட்ராஸ் மெட்ராஸ்ல வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி இவர் ஜாயின் பண்ணிட்டாரு. இவர் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். Madras Provisional Congress Committee during the Tiruppur, திருப்பூர்ல நடக்குது. இந்த பெரியார் எலெக்டட் the president, தலைவராக தேர்ந்தெடுக்க செய்யப்படுகிறார். தேர்ந்தெடுத்த உடனே நம்ம எல்லாம் பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற ரிசர்வேஷன் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கிறார். எல்லாத்துலயுமே reservation in government jobs and education in all conference எல்லாத்துலயுமே கேட்கிறார். இங்கே கட்சியிலும் இடஒதுக்கீடு கொடுக்கணும், வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ் கொடுக்கணும், அரசாங்க பணிகளும் கொடுக்கணும், எல்லா வேலையிலும் அவர் கேட்கிறார். அப்போ இந்த விஷயங்கள் ஞாபகம் வச்சுங்க, இது கேட்டிருப்பாங்க எக்ஸாம்பிள். அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தே இவர் ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வந்து இந்த கட்சியில் தான் இருக்காரு. எல்லா இடத்துலையுமே என்ன கேட்கிறாருன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. என்னென்ன விஷயங்கள் நடக்குது நம்ம பார்க்கலாம். சரி, ஓகே. தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மீட்டிங் வந்து நடக்குது. காஞ்சிபுரம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் என்ன பண்ணா அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ரிசர்வேஷன் கேட்டுட்டே இருக்காரு. யாருமே அந்த ரிசர்வேஷனுக்கான கரெக்டான ஒரு சொல்யூஷன் யாருமே கொடுக்கலன்றதுனால தான் அந்த கொள்கை மாறுபாடுன்னு காரணமாக தான் கட்சியை விட்டு வெளியே வராரு. இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கான்ஃபரன்ஸ் அட் காஞ்சிபுரம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? Resolution on the communal representation அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான அந்த ஒரு காரணம் தான் வந்து இது பண்ணுவாரு. கடைசியா அது மாதிரி ஆறாவது முறையா பாஸ் பண்ணியிருக்காரு அந்த விஷயத்தை. அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவிக்கா, tamil தென்றல் படிச்சிருப்பீங்க, திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய கொள்கையானது அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பொருந்தாது அப்படின்ற மாதிரி எண்ணத்தினால திருவிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய கொள்கைகளை வந்து அங்கே பேச மாட்டாரு. வகுப்பாரி பிரதிநிதித்துவமானது கொடுக்கப்படாது. அதனால தான் என்ன பண்ணுவார்னா அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவர் வந்து பாருங்க புதுசாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு தெரியும் சுயமரியாதை இயக்கத்தை அவர் ஆரம்பிச்சார். அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். பட் இருந்தாலும் அப்போது ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய நீதி கட்சியானது நீதி கட்சி நீதி கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முத்தையா கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்தையா கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்தையா வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா சிஸ்டத்தை வந்து உருவாக்கியிருப்பார். அதாவது சுப்பராயனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முத்தையா வந்து என்ன பண்ணுவாருன்னா அந்த கோட்டா சிஸ்டம் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம், ரிசர்வேஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பெரியார் வெளியே போராட்டம் பண்றாரு. ஆனால் கட்சியில் வந்து நீதி கட்சி கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் பதினஞ்சு நம்பர் பாருங்க, இந்த ஜியோ நம்பர் பாருங்க, number one one two nine. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பில் பாஸ் ஆகுது. இதுக்கு வந்து பெரியார் வந்து ஆதரவு கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம அந்த காங்கிரஸ்லேருந்து கேட்கல, நம்ம சொன்ன விஷயங்கள் யாருமே அதை வந்து ஒத்துக்கு போல. பட் இருந்தாலும் அங்கேருந்து வெளியே வந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிசர்வேஷன்லாம் கொடுக்குறாங்க மாதிரி அந்த நீதி கட்சிக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க, எக்ஸாம்பிள் கேட்பாங்க. முத்தையா கமிஷன் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் ஆனார். இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தோம். அடுத்து வைக்கம் சத்தியாகிரகம். இந்த சத்தியாகிரகம் வந்து பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப பேச்சு பொருளாக பேசப்பட்ட ஒரு விஷயம் வைக்கம் சத்தியாகிரகம். உங்களுக்கே தெரியும். அங்கேயும் வந்து ஒரு சிவன் டெம்பிள் இருக்கு. அந்த சிவன் டெம்பிள் வந்து பார்த்தா அந்த லோயர் கேஸ்ட் பீப்புள்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த அந்த இதுவை வந்து கோயிலையே சுற்றி வரதுக்கான பாதையை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் போராட்டம் நடந்திருக்கும். இந்த போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபதுல நடந்தது வைக்கம் சத்தியாகிரகம். இதில் வந்து பாருங்க அதே விஷயம் தான் கூட இல்லை. முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் அங்கே வந்து எடுத்து நடத்துனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேளப்பன் அவர் தான் நடத்தினார். ரொம்ப முக்கியமான விஷயம். கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அதனுடைய டிஸ்ட்ரிக்ட் கூட ஞாபகம் வச்சுங்க, வைக்கம் கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட் கேரளா. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தா கேளப்பன்ற ஏற்கனவே பார்த்தா தலைவராக இருந்து அங்கே போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் அந்த போராட்டமான இன்னும் பெருசாக கொண்டு போனதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரை வந்து அழைப்பு விடுப்பாங்க. அந்த அழைப்பின் மூலமாக கா ஏற்று என்ன பண்ணுவார்னா அங்கே போய் போராட்டம் பண்ணுவார். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டமான வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து இன்னும் ஏகப்பட்ட பேர் இதில் கலந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? அது மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. மாதவன், கேசவ மேனன், ஜார்ஜ் ஜோசப், அதாவது ரோசாப்பு துரை என்று அழைக்கப்படுகிற ஜார்ஜ் ஜோசப், ரோசாப்பு துரை, இவர் வந்து கலந்துருப்பார். சிலர் வழக்கறிஞர் தொழிலை செய்யக்கூடியவர். மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என்று அழைக்கப்பட்டார். இவரும் போய் கலந்துப்பார். அது மட்டும் இல்லாமல் ராஜாஜி, காமராஜர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகத்தில் கலந்துட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் பெரியார் போனதுக்கு அப்புறமா தான் அந்த போராட்டமானது ரொம்ப தீவிரப்பட்டு அடைந்து அந்த திருவிதாங்கூர் அரசாங்கம் அப்பதான் உள்ள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை வந்து அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுப்பாதையில் செல்ல அனுமதிகள் கொடுப்பார்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அதனால தான் வந்து அந்த போராட்டமானது வெற்றிகரமாக நடந்தது. இவரை பிடிச்சி சிறையில் போட்டாங்க, எல்லா விஷயமே நடந்தது. அதனால தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இவர் பாருங்க பெரியாருக்கு வந்து வாரியர் ஆஃப் the வைக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுனால என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வாரியர் ஆஃப் the வைக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, வைக்கம் சத்தியாகிரகம் முடிஞ்சது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு காங்கிரஸ் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மீட்டிங் மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது. காங்கிரஸ் விட்டு வெளியே வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. சேரன் மாதேவி குருகுல பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உண்டு உறைவிட பள்ளி. இந்த குருகுலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பரிமாற்றத்திலே பிரச்சனை நடந்திருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் உயர்ஜாதி மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உணவு பரிமாறிக்கிறாங்க. இதை பார்த்து பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்த விஷயம் பேசுறார். அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வாவே சுப்பிரமணிய ஐயர் வந்து பார்த்தா அந்த இதுவை நடத்திட்டு இருக்கார். அதுவும் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால என்ன பண்றாருன்னா இந்த ரெண்டு இன்சிடென்ட், அந்த காஞ்சிபுரம் மீட்டிங்ல வந்து ரிசர்வேஷன் கொடுக்கல, அடுத்து பார்த்தா சேரன் மாதேவி குருகுலத்தில் வந்து உணவு பரிமாற்றத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிற ரெண்டு காரணத்துக்காக தான் பெரியார் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்திருக்காரு. ரெண்டுமே எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம். இதை ஞாபகம் வச்சுங்க சார். இதையே ரொம்ப முக்கியமானது. உணவு பரிமாற்றத்திலிருந்து பிரச்சனை நடந்து அது பாருங்க, V V S Iyer, Subramania Iyer தான் அந்த விஷயம் நடத்திட்டு இருக்கார். இந்த பாகுபாடுலாம் பார்க்கும்போது தான் பெரியார் என்ன பண்ணிக்கிறாருன்னா வெளியே வந்துட்டார். காங்கிரஸை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு நம்ம பார்க்கும்போது சுயமரியாதை இயக்கமும் ஸ்டார்ட் பண்றார். சுயமரியாதை இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு காங்கிரஸை விட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. சரி, ஓகே, சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய கொள்கையில பரப்பணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பத்திரிகை தொடங்குறார். அந்த பத்திரிகை பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு என்ற பத்திரிகை, குடியரசு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தொடங்கியிருப்பார். ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்திரிகை தொடங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுகிறார். திராவிடர்களுடைய நிலையை உயர்த்த வேண்டும், பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரது பேசுறார். ஒரு மூணு பர்சன்ட் இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லா அரசாங்க பதவிகளும் எல்லா கட்சி பதவிகளும் எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. நம்மளுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தா தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்லிட்டு பெரியார் அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பேசுறார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. ஒரு கட்சி ஓப்பன் பண்ணிட்டாங்க. கட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு இயக்கம். இந்த இயக்கம் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு மாநாடு வந்து நடக்குது. எங்க நடக்குது பாருங்க, இது எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டுல நடக்குது. அதுவும் பிப்ரவரி மாதம் செங்கல்பட்டுல நடக்குது. அதுக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுந்தர பாண்டியன் தான் தலைமை தாங்குறார். சவுந்தர பாண்டியன் தலைமை தாங்குறாரு. இதில் ஏகப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டில் சவுந்தர பாண்டியர், குத்தூசி குருசாமி, அடுத்து பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், தமிழகத்தினுடைய அன்னி பேஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், சரிங்களா, அவங்களும் அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. அது ரெண்டாவது மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு ஈரோட்டில் நடக்குது. ஆனால் பெரியார் தான் அதை நடத்துறாரு. பட் இருந்தாலும் அதுக்கு வந்து தலைமை தாங்கிறது பாருங்க, பூனாவில இருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட்டு வராங்க. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கர். ஜேக்கர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடக்குது. தான் பகுத்தறிவு தலைவர், பூனா நாடு சேர்ந்தவர் அவர். ரெண்டாவது மீட்டிங் எங்கன்னா ஈரோடு, இது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் இங்கே தான் பேசுறாங்க. சுயமரியாதை திருமண முறையானது இங்கே தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது புரோகிதர்கள் இல்லாமல் அந்த மந்திரங்கள் ஓதாமல் கல்யாணம் பண்றது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் அவங்க தாலிலாம் இது பண்ண கட்டிக்க மாட்டாங்க, சரிங்களா. ஒரு கணவன் மனைவியா வந்து அப்படியே இந்த உறவான தொடட்டம்ன்ற மாதிரி விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. தான் சுயமரியாதை திருமண முறை. இந்த சுயமரியாதை திருமணத்தை வந்து யார் சட்டப்பூர்வமாக்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான் ஆக்கினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் அவர் முதலமைச்சர் ஆயிருப்பார் அண்ணா. அது வந்து பெரியாருடைய கொள்கையால் வந்து வளர்ந்தவங்க தான் யார், அண்ணாவும் அந்த கலைஞரும். அதனால வந்து அண்ணா என்ன பண்ணிருப்பாருன்னா சுயமரியாதை திருமணத்தை சட்டப்பூர்வமாக்குறது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி வந்து அறுபத்தி எட்டுல ஆக்கியிருப்பார். அந்த விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல மூணாவது மீட்டிங் கூட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சுயமரியாதை இயக்கத்துடைய மூணாவது மாநாடு எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர்ல நடந்தது. விருதுநகர். இதில் யார் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கிறது ஈவேரா தான் தலைமை தாங்குறார். ஈவேரா பெரியார் தான் அதுக்கு தலைமை தாங்குறார், ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்து வேற என்ன விஷயம் பண்றாரு பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆன்டி இந்தியன் மூவ்மெண்ட், அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது, சார் இது எப்போ நடந்து கூட எக்ஸாம்பிள் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இது ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி சிஎம்ஆர் இருக்கிறவர் என்ன பண்ணாரு, நூற்றி இருபத்தி அஞ்சு ஹை ஸ்கூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியை படிக்கணும்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருக்கார். அதுக்கு எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அறிக்கை விட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடி பன்னீர்செல்வம், நீதி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஏடி பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதுக்கு பெரியாரும் ஆதரவு கொடுக்குறார், சரிங்களா. இந்தி எதிர்க்கணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் கலந்துட்டாங்க, tamil அறிஞர்கள்லாம் கலந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் பேசப்பட்டது, தமிழ்நாடு is a Tamils, அதாவது தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு முதல் முதல்ல வந்து பெரியார் எப்ப பேசுறாரு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு Tamil Nadu is for Tamils, Tamil Nadu தமிழர்களுக்கு என்ற விஷயம் பேச. அதுக்கு முன்னாடி பார்த்தா திராவிட நாடு திராவிடர்களேன்னு பேசியிருந்தார். அடுத்து பாருங்க கடைசியில தமிழ்நாடு தமிழருக்கே என்ற விஷயம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து பாருங்க இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு போராட்ட வீரர்கள் ரொம்ப முக்கியமான விஷயம், மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லுவாங்க. இந்த தாளமுத்து மற்றும் நடராசன் இவர் ரெண்டு பேரும் பார்த்துங்க ஆன்டி இந்தியன் மூவ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டெத் இறந்து போயிடுவாங்க. அதனால இவருக்கு மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லுவாங்க. அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடும்போது ஜெயிலே அவங்க இறந்து போயிடுவாங்க. யார் ரெண்டு பேர்? இது தாளமுத்து மற்றும் நடராசன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய முடியரசன், விஸ்வநாதன் இவங்களாம் எல்லாமே கலந்துட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் இந்த ஆன்டி இந்தியன் டே வந்து நம்ம வந்து செலிப்ரேட் என்ன பண்ணுறது, ஒரு செலிப்ரேட் பண்ணணும் இல்லை, அதை வந்து அறிவிக்கணும். எப்போ நம்ம வந்து எதிர் இந்திய எதிர்ப்பு நாள் அறிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று டிசம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நாளுமே அறிவிக்கணும்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருப்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், ஜூலை ஒன்று டிசம்பர் மூணு ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இதெல்லாம் அந்த விஷயம்லாம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அப்போது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இது வந்து முப்பத்தி ஒன்பது தான் இருப்பாங்க. உடனே தன்னுடைய அமைச்சரை வந்து ராஜினாமா பண்ணிடுவார் ராஜாஜி. என்ன காரணம் அப்படின்னா இரண்டாவது உலகப் போரில் வந்து நம்மளை கேட்காம என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்ம இந்தியர்கள் ஈடுபட்டிருக்கோம், அதனால நாங்கள் வந்து ஆட்சியை வந்து கலைச்சிட்டு இருப்பாங்க. இந்த ஆட்சி கலைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருப்பாங்க, வந்து கவர்னர் ஆட்சி அங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறது. அப்போ கவர்னர் இருக்கக்கூடிய இர்ஸ்கின், சரி, எர்ஸ்கின் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நாங்கள் இந்தியை வந்து நாங்கள் புகுத்த மாட்டோம்னு ஒரு விஷயத்தை வந்து ஜீவோவை பாஸ் பண்ணும்போது தான் இந்த போராட்டமான நிறுத்தப்படுகிறது. இல்லைன்னா அந்த போராட்டம் ஒன்றும் தொடர்ந்து தான் நடந்துட்டு இருக்கும். அதனுடைய ஆளுநர் பேர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, எர்ஸ்கின் ரொம்ப முக்கியமான ஆள். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அடுத்து வேற என்ன காலத்தில் இவர் வந்து பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அந்த காலகட்டத்திலே பாருங்க, பிடி ஏடி பன்னீர்செல்வம் சொன்ன விஷயத்த இவர் ஆதரவு கொடுத்திருக்காரு. அப்போ நீதி கட்சியில இவர் ஜாயின் பண்ற எல்லா வேலையும் பார்த்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ஏழு நீதி கட்சியில வந்து பார்த்தோம்னா தலைவராக கூட இருந்திருக்காரு. அப்போ நீதி கட்சியுடைய தலைவராக பெரியார் இப்போது தேர்வு செய்யப்படான்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அதுவும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்து அவரை ஜெயிலில் போட்டிருப்பாங்க. அந்த ஜெயிலில் இருக்கும்போதே அவர் பெரியார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீதி கட்சியுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருப்பார். அப்போ இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்கப்பட்ட இந்த சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், அதாவது நீதி கட்சி தென்னிந்திய நல உரிமை சங்கமானது தோற்றுவிக்கப்படுகிறது. அதாவது நான் பிராமினுடைய இதுவாக தான் தோற்றுவிக்கப்படுகிறது. அதாவது பிராமண அல்லாத மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டியதுக்காக தான் அந்த கட்சியான தொடங்கப்படுகிறது. அந்த கட்சியில வந்து இவர் சேர்றார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சேர்றார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? அடுத்து நீதி கட்சியோட தலைவராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆயிட்டாரு. பட் இருந்தாலும் நாற்பத்தி நாலு வரைக்குமே அந்த கட்சி நடந்துட்டு தான் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த நீதி கட்சியுடைய பெயரை என்ன பார்த்தார், திராவிடர் கழகம்னு பேரை மாத்துறார். பாருங்க, திராவிடர் லீக்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சேலம் மீட்டிங்ல வந்து பார்த்தோம்னா பெரியார் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை தீர்மானம் இயற்றி நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டது. அப்போ இந்த மீட்டிங் எங்க நடந்து கூட கேட்பாங்க எக்ஸாம்ல, எங்க நடந்தது? சேலத்துல நடந்த மீட்டிங். சரிங்களா? பெரியார் சொல்ல அதை பாருங்க தீர்மானமா கொண்டு வந்து யார்? அண்ணாதுரை தான் கொண்டு வந்திருக்காரு. அதனால பேரறிஞர் அண்ணா தான் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் பேசுறாங்க பாருங்க. பெண் விடுதலை, பெண் கல்வி, திருமண உரிமை, விதவை மறுமணம், அனாதை இல்லங்களை உருவாக்கணும், கருணை இல்லங்கள் ஆகியவற்றெல்லாம் அந்த தீர்மானத்தை சொல்லப்படுகிறது. இது எல்லாமே அதை அடுத்து வரக்கூடிய அண்ணாவுடைய ஆட்சி மற்றும் கருணாநிதியுடைய ஆட்சியினுடைய காலகட்டத்தில் இது நிறைவேற்றப்பட்டது.
அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல ஒரு பிரச்சனை வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மையை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண ஒரு காரணத்துக்காக அண்ணாதுரை என்ன பண்ணியிருப்பாருன்னா திராவிட கழகத்திலிருந்து பிரிஞ்சு போய் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெரியார் வந்து மணியம்மையை கல்யாணம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு வாரிசு யாருமே இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக பண்ணியிருப்பார், அதை ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு கொள்கை மாறுபாடு காரணமாக தான் என்ன பண்றாரு, வெளியே போய் திராவிட முன்னேற்ற என்ற கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறது யாரு, காஞ்சிபுரம் நடராஜன் சி என் அண்ணாதுரை தான் ஆரம்பிக்கிறார், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வேற என்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு நம்ம பார்க்கும்போது இவருடைய புத்தகம் இவெல்லாம் கேட்பாங்க எக்ஸாம்ல, என்னென்ன புத்தகம்லாம் இவர் எழுதினார் இந்த மாதிரி கேட்பாங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் முதலே சொன்னேன், சுயமரியாதை இயக்கம் முதல்ல முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு, ரொம்ப முக்கியமானது. அடுத்து revolt பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இயர் ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில பத்திரிகை, ஓகேவா, அது ஒரு ஆங்கில பத்திரிகை. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்த காலகட்டத்திலேயே குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கார். குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான விஷயம். குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு விஷயத்தை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே பேசியிருக்கார், ஒரு முற்போக்கான ஒரு விஷயங்களை பேசியிருக்கார். அடுத்து பாருங்க, ஒரு பத்திரிகை ஓப்பன் பண்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு புரட்சி ரெவல்யூஷன் என்ற பத்திரிகை ஓப்பன் பண்றாரு. அடுத்து பாருங்க, முப்பத்தி நாலுல பகுத்தறிவு ரேஷனலிசம் என்ற வந்து tamil வார பத்திரிகை தொடங்குறார். அது மட்டும் இல்லாம பெண் ஏன் அடிமையானால் என்ற ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்றார். ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் அது. பெண் ஏன் அடிமையானால், பெண் வந்து எதனால் ஒடுக்கப்பட்டாங்கன்றதை நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். பட் இருந்தாலும் அந்த புத்தகம் பேர் ஞாபகம் வச்சுங்க, பெண் ஏன் அடிமையானால் ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் நீதி கட்சியினுடைய tamil வார இதழாக விடுதலையானது ரிலீஸ் ஆகுது, விடுதலை, இது ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கார். பட் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க, குடியரசு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா revolt, அடுத்து முப்பத்தி மூணு புரட்சி, முப்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு, முப்பத்தஞ்சு விடுதலை, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியாரினுடைய பொன்மொழிகள் என்ற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பெரியாருடைய த தன்னுடைய புத்தகமான பொன்மொழிகள் கோல்டன் சேயிங் என்ற ஒரு புத்தகம் வந்து ரிலீஸ் ஆகுது. வந்து கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல, பொன்மொழிகள் என்பது யாருடைய புத்தகம்னு கேட்பாங்க, பெரியார் தான். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, திருச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருமுறை வெளிவரும் உண்மை எனும் இதை பெரியாரால் தொடங்கப்பட்டது. அப்போ உண்மை என்ற இதையும் அவர் தொடங்குகிறார். எந்த வருஷம் கேட்பாங்க எக்ஸாம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த காலகட்டத்தில் உண்மை என்ற பத்திரிகை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கார் திருச்சியில. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், நம்முடைய பகவத்சிங் அவருடைய புத்தகமானது இங்க டிரான்ஸ்லேட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லாகூரில் இந்திய தீவிர தேசியவாதியான ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவர், ஓகே, தீவிரவாதியான பகவத்சிங் வந்து why I am an atheist, நான் ஏன் நாத்திகவாதி என்ற புத்தகத்தை இது பண்ணும்போது அந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வேண்டுகோளுக்கு இணங்க பி ஜீவானந்தம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்றாரு. ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? நான் ஏன் நாத்திகவாதி என்ற புத்தகத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்றார், இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம பெரியார் வந்து பார்த்தா தமிழ்ல வந்து சில சீர்திருத்தங்கள்லாம் பண்றாரு. அந்த சீர்திருத்தங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் tamil மொழியினுடைய சீர்திருத்தங்கள் எல்லாத்தையும் பண்ண பெரியார் அதை நடைமுறைப்படுத்துறது என்னவோ எம்ஜிஆர் தான் பண்ணார். ரொம்ப முக்கியமான விஷயம். எம்ஜி ராமச்சந்திரன் வந்து வந்து பண்றாரு. அவருடைய தலைமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த விஷயங்களே பண்ணுது. அப்போ திராவிட கழகத்தினுடைய தாழ் இயக்கத்திலிருந்து பிரிஞ்சு போனது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே திராவிட கட்சிகள் தான். அப்போ இந்த ரொம்ப முக்கியமான விஷயம், பெரியார் சொன்ன விஷயத்தை tamil மொழி சீர்திருத்த யார் நடைமுறைப்படுத்தினான்னு கூட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. யார் பண்ணது? எம்ஜிஆர் தான் பண்ணாரு. ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா எந்த சொற்பொழிவு ஆற்றினான்னு கூட எக்ஸாம்ல கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் இறந்து போயிடுவார். எங்க பாருங்க, சென்னையில் உள்ள தியாகர் நகரில் பெரியார் தனது கடைசி சொற்பொழிவை ஆற்றினார். எங்க சென்னையில தான் கடைசியா பேசுறாரு அவர். இந்த விஷயங்கள் ஞாபகம் வச்சுங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, யுனெஸ்கோ விருது. இது எக்ஸாம்ல கேட்ட விஷயம். யுனெஸ்கோ விருது என்பது எப்போது பெரியாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொடுத்தாங்க. தெற்கு ஆசியாவினுடைய சாக்ரடீஸ், ரொம்ப முக்கியமான ஒரு பட்டம். இந்த விஷயம் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவர் பாருங்க, யுனெஸ்கோ அமைப்பு பெரியாரை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. என்னென்ன சொல்றாங்க பாருங்க, புதிய உலகத்தினுடைய தீர்க்க தரிசி, சமூக சீர்திருத்த இயக்கத்தினுடைய தந்தை, அறியாமை, மூட நம்பிக்கை, பகுத்தறிவற்ற சடங்குகள் ஆகியவற்றை ஆகியவற்றினுடைய எதிர்ப்பு தூண். ரொம்ப முக்கியமான விஷயம், அறியாமை, மூட நம்பிக்கை, பகுத்தறிவற்ற சடங்குகள், இது எல்லாமே வந்து எதிர்ப்பினுடைய தூண் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவே சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் எக்ஸாம்ல கேட்ட விஷயம். அப்போ யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு எப்போது கொடுக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கொடுக்கப்பட்டது, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தமிழ்ல கேட்ட விஷயம், அதனால ஃபுல்லாவே தமிழ்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க, பெண் உரிமையை பற்றி பெரியாருடைய கூற்று என்ன, என்னன்னா பெண்களுக்காக என்னென்ன விஷயங்கள் பேசிக்காருன்னு பாருங்க. பெண் வந்து உன்னுடைய அடிப்படை தேவைன்னு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காரு, அகற்றப்பட வேண்டும்னு கொடுத்துருக்காரு. அடிப்படை தேவைன்றது பாருங்க, பெண்களுக்கான கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி, இது எல்லாமே வந்து அடிப்படை தேவைகள். ஆனா அகற்றப்பட வேண்டியவை பாருங்க, குழந்தை திருமணம், மணக்கொடை, அது மட்டும் இல்லாம கைமை வாழ்வு, அதாவது விதவைகள் மறுமணம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. அப்போ அடிப்படை தேவை எது, அகற்றப்பட வேண்டியது என்று நல்லா படிச்சு வச்சுட்டு போவாங்க. எக்ஸாம்ல கேட்ட விஷயம் இது, ஓகேவா? அடுத்து மட்டும் இல்லாம பெண் ஏன் அடிமையான புத்தகத்தை இவர் தான் எழுதினா அதுக்கான காரணமும் சொல்றாரு பாருங்க. சொத்துரிமை இல்லை என்றார். அதாவது பெண் அடிமையானதுக்கு முதன்மையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துரிமை தான். அதனால தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவருடைய வழி வந்தவர்களாக இருக்கக்கூடிய கருணாநிதி என்ன பண்ணியிருப்பார் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞர் கருணாநிதி இந்து வாரிசுரிமை சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்போது திருத்தப்பட்டு அதை என்ன பண்ணா பெண்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருமே சமமாக சொத்து உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, சமூக முரலாக அவர் எதிர்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மூட மூட கருத்தையும் முட்டறுத்தவர் அப்படின்னு கேட்பாங்க. சமூக முரண்களையும் எதிர்த்தவர், மூட கருத்தையும் முட்டறுத்தவர், ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து மட்டும் இல்லாம அரசினுடைய அனைத்து துறைகளையும் வந்து பெண்கள் வந்து பணியாற்றும் போதுதான் சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும் சொல்லியிருக்காரு. அதனால தான் நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷன், அரசாங்க பணிகளில் முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் உள் ஒதுக்கீடாக கொடுத்துருப்பார். கருணாநிதி தான் பண்ணியிருப்பார் அதையும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது, பெண்கள் படித்தா மட்டும் தான் அந்த இந்த உலகத்தில் சமூக மாற்றங்கள் நடைபெறும் என்று சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பகுத்தறிவு இல்லாத ஜீவன்களாக வைத்திருக்கும் கொடுமை ஒழிக்கப்பட வேண்டும், பகுத்தறிவு இல்லா ஜீவனா வைத்திரும் குடிமை வந்து ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காரு. ஆணுக்கு பெண் இணைப்பில்லை, இது முக்கியமான விஷயம். பெண்கள் சமூகத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை திருமணம் பாருங்க, சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டே குழந்தை திருமணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ரூசே என்று வந்து அழைக்கப்பட்டார். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரூசே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு புரட்சி படிச்சிருப்பீங்க. அந்த பிரெஞ்சு புரட்சியில் அந்த பிரெஞ்சு புரட்சி காரணமாக முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னா அந்த ரூசே தான். அதாவது சமத்துவம் சகோதரத்துவம்லாம் படிச்சிருப்பீங்களே, அதை வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைகள் கொண்டு வரப்பட்டது இந்த புரட்சிக்கு பின்னாடி தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே பெரியார் பேசியிருக்காரு. அதனால தான் சொல்றாங்க அவர் தமிழ்நாட்டுடைய ரூசே என்று அழைக்கப்படுகிறார். இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, அதை மட்டும் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி பற்றும் அவர் மேல நிறைய இருந்திருக்கு. என்ன மொழி பற்று இருந்திருக்குன்னு பார்க்கும்போது, ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளில் தலையாய பற்று என்பது மொழி பற்றே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ மொழி பற்று இல்லாவிட்டது இல்லாதோட தேசப்பற்றும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு எஜுகேஷன் ஒரு சிஸ்டம் எடுத்தாவே நீங்க தாய்மொழியில் படித்தாதான் அது நல்லா விளங்கும்னு சொல்லியிருப்பார். அதுபோல் மொழிப்பற்று என்பது நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு பெரியார் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தேசம் என்பதை மொழியை அடிப்படையாக கொண்டு தான் இயங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து பாருங்க, இவருடைய சாவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இரவு வந்து போற காலகட்டத்து வரைக்கும் இவ்வளோ கிலோமீட்டர் பயணம் எல்லாம் கேட்பாங்க எக்ஸாம்ல. பாருங்க, எட்டாயிரத்தி அறுநூறு நாட்கள் நாட்கள் சரிங்களா, பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பேசியிருக்கார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காரு. அதனால தமிழ்நாட்டுடைய அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இது ஒரு சொல்லாம விட்டோம். செண்பக துரைராஜன் கேஸ் போடும்போது அவருக்கு மருத்துவ காலேஜில் வந்து சீட்டு கிடைக்காது. அதனால என்ன பண்ணிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு என்ன பண்ணிருப்பாங்க, அவருக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணிப்பாங்க. முத்தையா கமிஷன் கொண்டு வரப்பட்ட அந்த ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணதுனால இங்கே போராட்டமான வெடிக்கும். பெரியார் என்ன பண்ணார், பெரியார் அண்ட் காமராசர் எல்லாருமே போராட்டத்தில் பண்ணும்போது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணால், கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தமிழ்நாட்டுடைய ரிசர்வேஷன் வந்து காப்பாற்றப்படும். அப்போ அந்த காப்பாற்றப்படுறது முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னா பெரியார் தான் காரணமாக. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் கேட்ட விஷயம் பெரியாரை பற்றி, இவர் வந்து சைமன் குழு வரவேற்றாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. சைமன் குழு வரவேற்றார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐஎன்சி விட்டு வெளிவரார். இவருக்கும் காந்திக்கும் வந்து பார்த்தா ஏகப்பட்ட கொள்கை மாறுபாடு ஏற்படுகிறது. காந்தியும் இவரும் வந்து பார்த்தா தனியாக பெங்களூரு மீட்டு மீட் பண்ணி பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் பேசும்போது வந்து காந்திக்கு இவருக்கும் வந்து மற்ற கொள்கை மாறி போச்சுன்றதுனால பெரியார் வந்து எல்லாத்துக்கும் அங்கே தலையாடிட்டு இங்கே வந்து என்ன பண்ணார், சைமன் குழுவை வரவேற்பார். அப்போ சைமன் குழுவை வரவேற்றது வந்து பெரியார் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ நீதி கட்சியினுடைய ஆட்சியாளர் இருக்கக்கூடிய சுப்பராயனும் நீதி சைமன் குழுவை வரவேற்றார். இது கூட எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம் தான், அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நீதி போராளி என்பதை நம்ம இந்த கிளாஸ்ல பார்த்தோம். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற கிளாஸ்ல ஒரு முக்கியமான தலைவரோட உங்களுக்கு மீட் பண்றேன். Okay, bye.